மகாபாரதம் ஜனநே ஜெயன் துயரம் ஆதி பருவம் பகுதி மூன்று உதங்கா சாலை வழி நடந்து செல்கையில் அவனை நோக்கி ஆடை இல்லாத பிச்சைக்காரன் ஒருவன் தோன்றுவதும் மறைவதுமாக இருந்தான் உதங்கா கம்மல்களை தரையில் வைத்துவிட்டு நீரை நோக்கி சென்றான் அந்நேரத்தில் அந்த பிச்சைக்காரன் வெகு விரைவாக அந்த இடத்திற்கு வந்து கம்மல்களை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டான் உதங்கா தன்னை சுத்தப்படுத்திக் கொள்ளும் சடங்குகளை முடித்து தன்னை சுத்தப்படுத்திக் கொண்டு கடவுள்களையும் ஆன்மீக குருக்களையும் வணங்கி வெகு விரைவாக திருடனை பின்தொடர்ந்தான் மிகவும் சிரமப்பட்டு அவனை முந்தி கம்மல்களை அவனிடம் இருந்து வலுக்கட்டாயமாக பிடுங்க முயற்சித்தான் உடனே அந்த பிச்சைக்காரன் தனது மாற்றுருவத்தை துறந்து உண்மையான உருவான தட்சகன் உருவுடன் தரையில் இருந்த ஒரு பொந்துக்குள் நுழைந்தான் அந்த பொந்துக்குள் நுழைந்து தனது சொந்த இடமான பாம்புகளின் உலகிற்கு விட்டான் உதங்கா ராணி சொன்னதை இப்போது நினைத்து பார்த்தான் உடனே பாம்பை பின்தொடர அந்த பொந்தை தனது குச்சியை வைத்து பெரிதாக்கி பார்த்தான் ஆனால் பெரிய முன்னேற்றத்தை அவனால் காண இயலவில்லை இந்திரன் அவனுக்கு உதவ தனது இடியை அனுப்பினான் அந்த இடி அந்த குச்சிக்குள் நுழைந்து அந்த பொந்தை பெரிதாக்கியது உதங்கா அந்த இடியை பின்தொடர்ந்து பொந்துக்குள் சென்றான் உள்ளே சென்று பார்த்ததும் பாம்பகரின் உலகம் ஒரு முடிவே இல்லாதிருப்பதை கண்டான் நூற்றுக்கணக்கான அரண்மனைகளும் பெரிய கோபுரங்கள் பெரிய வாயிற்கதவுகள் கூடிய மாளிகைகளும் விளையாட்டுக்கும் கேளிக்கைக்கும் உகந்த பல்வேறு அற்புதமான இடங்களும் அங்கே இருந்தன உதங்கா கீழ்கண்ட வார்த்தைகளை கூறி பாம்புகளை பெருமைப்படுத்தி மனம் நிறைய வைக்க முயற்சித்தான் மன்னன் ஐராவதனின் ஆளுகைக்கு உட்பட்ட பாம்புகளாகிய நீங்கள் போரில் வல்லவர்கள் காற்றினால் உண்ணப்பட்ட மேகங்கள் வேகமாக சென்று இடியுடன் கூடிய மழையை பொழிவது போல் போர்க்கருவிகளை பொழிபவர்கள் பலவிதமான கம்மல்களை அணிந்து அழகாக இருப்பவர் ஐராவதனின் மக்கள் நீங்கள் நீங்கள் கதிரவனை போல் ஒளி வீசுபவர்கள் கங்கையின் வடக்கு கரையில் உங்களில் பலர் இருப்பிடங்களை வைத்திருப்பவர்கள் அங்கேதான் நான் பாம்புகளாகிய உங்களை அடிக்கடி வழிபடுவேன் கதிரவனை கொதிக்கும் கதிர்வீச்சில் ஐராவதனை தவிர வேறு யாரால் உழவ முடியும் ஐராவதனின் சகோதரன் விருதுராஷ்டிரம் செல்லும் போது அவனுக்கு பணி செய்ய பின்தொடர்ந்து செல்பவர்கள் மட்டுமே இருபத்தி எட்டாயிரத்தி எட்டு பாம்புகள் இருப்பரே அவனுடன் உளவினாலும் அவனை விட்டு தொலைவிலேயே இருப்பவர்கள் நீங்கள் ஐராவதனை தனது அண்ணனாக நினைக்கும் எல்லா பாம்புகளையும் நான் வணங்குகின்றேன் முன்பு குருஷேத்திரத்தையும் காண்டவ வனத்தையும் தனது வசிப்பிடமாக வைத்திருந்த ஓ தட்சகனே கம்மல்களை அடைய உன்னையும் வணங்குகின்றேன் தட்சகா அஸ்வசேனா நீங்களே இஷுமதி நதிக்கரையில் உள்ள குருஷேத்திரத்தில் தங்கியிருக்கும் துணைவர்கள் மகாதேவ்னா என்ற புனிதமான இடத்தில் வசிக்கும் தட்சகனின் தம்பியும் பாம்புகளின் தலைவனுமான சிறப்புமிக்க ஸ்ருதசேனா உன்னையும் வணங்குகின்றேன் என்று வணங்கினான் உடங்கா கந்தன முடிவனான உடங்கா முக்கியமான பாம்புகளை எல்லாம் இப்படி வணங்கியும் கம்மிகள் தனக்கு கிடைக்காததால் எண்ணி பார்த்துக் கொண்டிருந்த போது இரு பெண்கள் கருப்பும் வெள்ளையுமாக இருந்த நூலை கொண்டு ஒரு துணியை நெய்வது போல கண்டான் அதே போல பன்னிரண்டு ஆரங்களை கொண்ட சக்கரத்தை ஆறு மனிதர்கள் சுற்றுவது போலவும் கண்டான் ஒரு அழகான குதிரையுடன் ஒரு மனிதனையும் அதே போல கண்டான் அவர்களை எல்லாம் இந்த மந்திரங்களை கொண்டு விசாரித்தான் இந்த சக்கரமானது தனது சுற்றளவில் இருபத்தி நாளாக பிரிக்கப்பட்டு முன்னூறு ஆரங்களுடன் ஆறு மனிதர்களால் சுற்றப்பட்டு எப்போதும் சேலம் வைக்கப்பட்டு சந்திரனின் மாற்றங்களை பிரதிபலிக்கின்றன பிரபஞ்சத்தின் பிரதிபலிப்பான இந்த மங்கையர் தொடர்ந்து கருப்பு வெள்ளை நூல்களால் துணியை நிற்காமல் மீது பல பயனுள்ள பொருட்களை கொண்டு உலகங்களுக்கும் அதில் வசித்து வரும் உயிர்களுக்கும் வாழும் வகை செய்கின்றனர் இடியை பயன்படுத்துபவனே பிரபஞ்சத்தை காப்பவனே விரித்திறனையும் நமுச்சியும் கொன்றவனே கருப்பு உடையணிந்து உண்மையையும் பொய்மையையும் இந்த பிரபஞ்சத்தில் காட்டுபவனே சமுத்திரத்தின் ஆழங்களில் இருந்து கண்டெடுத்த அக்னியின் மாற்றுருவான குதிரையை உனது வாகனமாய் கொண்டவனே தேவர்களின் தலைவனே மூ உலகங்களின் தலைவனில் ஓ புரண்டராம் உன்னை வணிகின்றான் குதிரையுடன் இருந்த மனிதன் உதங்காவிடம் உனது புகழ்ச்சியால் என் மனம் நிறைந்தேன் நான் உனக்கு என்ன நல்லது செய்யப்போம் என்றான் உதங்கா பாம்புகளை எனது ஆலகைக்குள் கொண்டு வா என்றான் அந்த மனிதன் இந்த குதிரைக்குள் ஊறு என்றதும் உதங்கா அந்த குதிரைக்குள் ஊடினான் அப்படி ஊடப்பட்ட குதிரையின் அங்கு நெருப்புடன் கூடிய குழை தோன்றி அந்த பாம்புகளை உலகத்தையே புசுக்கியது தர்ஷகன் எல்லையுல ஆச்சரியம் அடைந்தது மட்டுமில்லாமல் அந்த நெருப்பின் வெப்பத்தை தாங்க முடியாமல் தனது இருப்படத்தை விட்டு உதங்காவிடம் வந்து ஐயா உன்மை வேண்டுமென்றும் உமது எடுத்துக் கொள்ளும் என்றான் உதங்கா அதை எடுத்துக்கொண்டான் கம்மல்களை திரும்பவும் அடைந்த உதங்கா ஓ இன்றுதானே குருவின் மனைவி சொன்ன புனிதமான நாள் நான் வெகு தொலைவில் அல்லவா இருக்கிறேன் எப்படி எனது மரியாதையை அவளுக்கு செலுத்துவது என்று நினைத்தான் உதங்கா இப்படி நினைத்துக் கொண்டிருக்கையில் குதிரையுடன் இருந்த மனிதன் இந்த குதிரையில் செல் உதங்கா இது உனது குருவின் வசிப்பிடத்திற்கு நொடியில் அழைத்துச் செல்லும் என்றான் உதங்காவும் அதற்கு சம்மதித்து அந்த குதிரையின் மீதேறி குருவின் இல்லத்திற்கு சென்றான் குருவின் மனைவி காலையிலேயே கொளித்து முடித்து தனது கூந்தலை அலங்கரித்து உதங்கா வரவில்லை என்றால் அவனை சபிக்க காத்திருந்தாள் அதே வேளையில் உதங்கா குருவின் இருப்பிடத்திற்குள் நுழைந்து தனது குருவின் மனைவிக்கு தனது மரியாதையை தெரிவித்தான் உதங்கா இ சரியான சமயத்தில் சரியான இடத்திற்கு வந்தாய் உன்னை வரவேற்கினேன் மகனே நீ ஒரு அப்பாவி உன்னை சபிக்க மாட்டேன் உனது விருப்பங்கள் அனைத்தும் வெற்றியால் முடிசூடப்படட்டும் என்றார் குருவின் மனைவி உதங்கா குருவுக்காக காத்திருந்தான் குரு உன்னை வரவேற்கிறேன் உன்னை நீண்ட நாளாக காண முடியவில்லையே என்ன காரணம் என்றான் உதங்கா ஐயா என்னுடைய அலுவலை நான் பார்க்கும்போது பாம்புகளின் அரசன் தட்சகனால் தடை வந்தது அதனால் நான் பாம்புகளின் வசிப்பிடம் சென்றேன் அங்கே நான் இரு பெண்கள் கருப்பும் வெள்ளையுமான நூல்களால் ஒரு துணியை நெய்து கொண்டிருப்பதை கண்டேன் அதற்கு என்ன பொருள் அதே போல பன்னிரண்டு ஆரங்களுடன் கூடிய ஒரு சக்கரத்தை ஆறு மனிதர்கள் சுற்றி கொண்டிருந்தனர் அது எதை குறிக்கிறது நான் கண்ட அந்த மனிதன் யார் நான் பின்தொடர்ந்து வந்த அந்த இயல்புக்கு மிக்க குதிரை என்ன அதே போல சாலை வழியில் காலையின் மீது அமர்ந்திருந்த ஒரு மனிதனை கண்டேன் அவன் ஒதுங்கா இந்த காலையின் சாணத்தை சாப்பிடு முன் மூன்று குருவும் இதை இருக்கிறார் என்றான் நான் அந்த சாணத்தை சாப்பிட்டேன் அவன் யார் உங்களால் கல்வி பெற்ற நான் இதை உங்களிடம் இருந்து அறிய விரும்புகிறேன் என்றான் அவனது குருதேவர் அந்த இரு மங்கையரும் ததாவும் விததாவும் ஆவர் கருப்பும் வெள்ளையுமான நூல்கள் இரவையும் பகலையும் குறிக்கின்றன ஆறு மனிதர்களால் சுற்றப்படும் பனிரண்டு ஆரங்களுடன் கூடிய சக்கரம் ஆறு காலங்களை கொண்ட வருடத்தை குறிக்கிறது குதிரையுடன் கூடிய அந்த மனிதன் பரஜன்யா அதாவது இந்திரன் ஆவான் அவன்தான் மழைக்கால தேவன் அந்த குதிரை அக்னி தேவன் சாலை வழியில் கண்ட அந்த காலை யானைகளுக்கு அரசனான ஆகும் அதன் மீனிருந்த மனிதன் இந்திரனாவான் உன்னால் சாப்பிடப்பட்ட காலையின் சாணம் அமிர்தமாகும் அதனால்தான் நீ பாம்புகளின் வசப்பிடத்திலிருந்து உயிருடன் திரும்பினாய் மீனன் எனது நண்பன் உன் இருந்த கருணையால் உனக்கு உதவி செய்திருக்கிறான் அதனால்தான் கம்மர்களுடன் நீ இங்கு பாதுகாப்பாக வந்தாள் ஓ மனதுக்கு இனியவனே நான் உன்னை விதவிக்கின்றேன் நீ நற்பெரு பெறுவார் என்றான் தனது குருவிடம் இருந்து விடுபட்ட உதங்கா தட்சவனில் அதிகமான கோபத்தால் ஈந்தப்பட்டு அஸ்தினாபுரம் சென்றார் அந்த அருமையான அண்ணனன் விரைவாக ஹஸ்தினாபுரம் சென்றான் சிறிய காலத்திற்கு முன் தக்ஷ சீனத்திலிருந்து வெற்றியுடன் திரும்பிய ஜனநீ ஜெயனுக்காக காத்திருந்தான் வெற்றி அடைந்த ஜனநீ ஜெயன் அமைச்சர்களால் சூழப்பட்டிருப்பதை உதங்கா கண்டான் தனது வாழ்த்துக்களையும் ஆசிர்வாதத்தையும் சரியான முறையில் அமலுக்கு சொன்னான் அந்த ஏகாதிபதியிடம் சரியான நேரத்தில் இனிமையாக பேசினார் முதல்ல ஓ ஏகாதிபதிகளின் சிறந்தவனே உனது கவனத்துக்கு அவசரமாக வர வேண்டிய செய்திகள் இருக்கும்போது இப்படி சிறு பிள்ளையை போல் பொழுதை போக்குகின்றாயே எப்படி என்றான் சௌதி சொன்னார் இப்படி கேட்கப்பட்ட ஏகாதிபதி தனமேந்திரன் அந்த அருமையான அந்தணனை வணங்கி என் குடிமக்களின் நலனை மனதில் வைத்தே எனது கடமைகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன் நான் செய்ய வேண்டிய கடமை குறித்து என்ன செய்து கொண்டு வந்திருக்கிறேன் என்று கேட்டார் வந்தனர்கள் முதன்மையானவனும் நற்செயல்களால் அடையாளம் காணப்படுபவனுமான உடல் தான் பெரிய இதயம் கொண்ட அந்த ஜனமே ஜன்னிடம் ஓ மன்னா உனது கவனத்திற்கு வர வேண்டிய அந்த கடமை உன்னுடையதுதான் அதனால் தயப்பூர்ந்து அதனை செய்வாயாக ஓ மன்னர்களுக்கு மன்னா உனது தகப்பன் பரீட்சை தட்சவனால் கொல்லப்பட்டான் உனது தகப்பனின் மரணத்திற்காக அந்த பாம்பை பழி வாங்க வேண்டும் விதிவசத்தால் நீ பழிக்கு பழி வாங்கும் நேரமும் வந்துவிட்டது காரணமில்லாமல் உனது தந்தை அந்த பாம்பால் கழிக்கப்பட்டு இடி விழுந்த மரமாக ஐம்பூன்றுகளாக குறைக்கப்பட்டான் அந்த தீய தட்சவன் பாம்பு இனத்திலேயே இழிவானவன் அதிகாரத்தால் போது என்று தேவனை போன்றவனும் புனிதமான மனிதவர்களை காக்கும் மன்னனுமான உனது தந்தையை தேவையில்லாமல் கடித்தான் செயல்களால் தீயவனான அந்த தட்சணன் உனது தந்தையை காப்பாற்ற வந்த மருத்துவர்களின் தலைவன் காசியவரையும் காப்பாற்ற விடாமல் திரும்ப போக வைத்தான் அந்த தீய பாதகனை தீயில் விழவைக்க பாம கல்வி ஒன்றை நீ செய்ய வேண்டும் ஓ மன்னார் அதற்கான உத்தரவை கொடு இப்படித்தான் நீ உனது தந்தையின் மரணத்திற்கு பழி வாங்க முடியும் இதனால் நீ எனக்கும் பெரிய உதவியை செய்தவனாவும் ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த கொடிய பாதகன் எனது குருவுக்கான தேவையை நான் செய்யும்போது அந்த வேலைக்கு தடை ஏற்படுத்தி இருக்கிறான் என்றான் இடம் சௌதி தொடர்ந்து இந்த வார்த்தைகளை கேட்ட அந்த ஜனமே ஜெயின் தர்ஷகன் மீது மிகுந்த கோபம் கொண்டான் உதங்காவின் பேச்சு தேந்தித்தியில் நிலையூற்றியது போல் அந்த மன்னனின் கோபத்தை அதிகரித்தது உதந்தாவின் முன்னிலையில் துயரால் ஈழப்பட்டு தனது அமைச்சர்களை அழைத்து தனது தந்தையின் மோட்ச பயணத்தை குறித்து விசாரித்தான் தனது தந்தை மரணித்ததின் சூழல்களை உதந்தாவின் உதடுகளால் கேட்டபோது துன்பத்தின் வழியால் அவன் துயிறுத்தான் அருண்ிருந்த மகாபாரதத்தின் ஆதி பருவத்தில் பௌசிய பருவம் இப்படியே நிறைவடைகிறது